வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கரும்பு கரிப்பூட்டை நோய் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. அறிகுறிகள்: வளரும் கரும்பின் வளர்ச்சி பகுதியிலிருந்து சாட்டை வடிவம் 25 முதல் 150 சென்டிமீட்டர் வரை காணப்படும். கருமை நிற பூஞ்சான துகள்களை கொண்ட ஒளி ஊடுருவக்கூடிய வெள்ளி போன்ற சவ்வினால் இச்சாட்டை சூழப்பட்டிருக்கும். ஆரம்பத்தில் கணுவிடை பகுதி நீண்டும் பின்பு கரும்பின் நீளமும் குன்றிவிடும். கட்டை கரும்பில் பக்கமொட்டுக்கள் அபரிமிதமாக முளைவிட ஆரம்பிக்கும். அதன் இலைகள் குறுகலான செங்குத்தான தோகைகளாக உருவாகும். கட்டுப்படுத்தும் முறை: துவரை பயிரை கரும்பு வரிசைகளுக்கிடையே பயிரிடுவதால் இரண்டாம் நிலை பரவல் குறையும். விதைக்கரணைகளை காற்றேற்றப்பட்ட நீராவி முறை AST மூலம் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் 1 மணி நேரம் அல்லது சுடுநீரில் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் அரை மணி நேரம் அல்லது 52 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் 18 நிமிடங்களுக்கு நேர்த்தி செய்ய வேண்டும். கார்பன்டசிம் 50% WP 0.05% மற்றும் 1% யூரியா கரைசலில் 15 நிமிடம் கரணைகளை நேர்த்தி செய்ய வேண்டும். கரிப்பூட்டை நோய் தாக்கிய தூரை சாட்டையிலிருந்து பூசண வித்துக்கள் காற்றில் பறக்காமல் இருக்கும்படி ஒரு கோணி அல்லது பாலித்தீன் பை கொண்டு நுழைத்து கரிச்சாட்டையை மீண்டும் ஒடித்து பின் அத்தூரையும் பெயர்த்து சேர்த்து எரித்துவிட வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.